ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி முட்டை ரோஸ்ட் எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான முட்டை ரோஸ்ட்டு. வாங்க அதுக்கு தேவையான மசாலா பார்த்துடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 5 காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், 10 பூண்டு பல், ஒரு சில்லு தேங்காய் பற்ற வச்சுருக்கிறேன். அது கூட போட்டு அரைக்கிறதுக்காக மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட 3 முட்டையை அவிச்சு நான் பச்சை தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். அப்போ தான் உரிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும்னு. இப்போ இதை ஆடுறதுக்குள்ளே நம்ம இந்த மசாலாலாம் பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஒரே ஜாரில் போட்டு நான் அரைச்சி பேஸ்ட்டாக ரெடி பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த கேப்லேயே நம்ம முட்டையை உரித்து தோல் உரித்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு காஞ்சது எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றுனீங்கன்னா போதும். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே உரித்து வச்சுருக்க முட்டையை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி இந்த மசாலாவில் டிப் பண்ணி பொரித்து எடுத்துடலாம். நீங்கள் முழுசாக போடுறா இருந்தாலும் அப்படியே லைட்டாக கீறி விட்டுட்டு போட்டுக்கலாம். மசாலா உள்ளே சேர்கிற மாதிரி போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி கட் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இதே மாதிரி நம்ம எல்லா முட்டையும் மசாலாவில் போட்டு வச்சிடலாம். எல்லா முட்டையும் வச்சுட்டு லைட்டாக திருப்பி விட்டுருங்க. ஒன்று ஒன்றா திருப்பி விட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா முட்டை வந்து பட்டு பட்டுன்னு வெடிக்கும். பாருங்கள், இது மசாலா வந்து வேகும்போதே அந்த மிளகு, சீரகம், பூண்டெல்லாம் சேர்ந்த வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இது டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. இப்போ நல்லா நம்ம வச்சு மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷம். இப்போ நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா நம்ம மசாலா முட்டையெல்லாம் நல்லா பெரட்டி விட்டுட்டு கொத்தமல்லி இலை தூவி நம்ம மூடி வச்சிடலாம். அவிச்ச முட்டை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நீங்கள் மசாலா போட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என் பையன்லாம் அவிச்ச முட்டை சாப்பிட மாட்டான். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிட்டுக்கிறான். இப்போ இதை மல்லியில் தூவி நம்ம மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், சுவையான முட்டை ரோஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து வெரைட்டி ரைஸ், ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்குலாம் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். நான் இன்றைக்கி இது ரசம் சாதத்தை தான் செஞ்சுருக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.